கொஞ்சம் நீடண்டி அண்ணே டேய் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பெட்ரூம் மேக்ஸ் லைட் வாடகைக்கு போக போகுது பத்து ரூபாய் கிடைக்கும் அதான் நான் தொடச்சிட்டு இருக்கேன் ஏன் சந்தேகத்தை தீர்த்து வைங்கண்ணே என்னடா இந்த பெட்ரூம் மேக்ஸ் லைட் எப்படி நேரியுது ஆ அப்படி வா இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகராஜா தேவைங்கிறது அடே போட்டு தலையா இதுக்கு பேர் தான் கப்பு இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு இதுக்கு பேரு மேண்டில் இதுலாம் படியிருந்து வெளிச்சம் வர்றது அழகராஜா கடை எதுங்க அது நான் தாங்க பொண்ணுக்கு சீர்த்து அதுக்கு ஒரு பெட்ராக் லைட் வேணும்